Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் டிஸ்கஷன் வந்து பண்ண போகிறோம். TNPSC தேர்வில் வெற்றி பெற லக் தேவையா அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஷன் பண்ணுவோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இருப்பாங்க, ஒரு சிலர்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சும்மா கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்னா சும்மா ட்ரை பண்ணுவோம், நமக்கு லக்கில் வேலை கிடைச்சிரும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தில் இருந்தாங்க சரி, ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்தாங்க சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமை சும்மா ட்ரை பண்ணுவோம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதுவாங்க, ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதுவாங்க, பேங்க் எக்ஸாம் எழுதுவாங்க, TNPSC EXAM எழுதுவாங்க. இது போக எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டு, உள்ளாட்சி எக்ஸாம்ட்டு எல்லா எக்ஸாமும் எழுதுவாங்க. அப்படி எல்லாத்துக்கும் வந்து எழுதுவாங்கங்கிறத விட அவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஓகேவா? எல்லாத்துக்கும் வந்து அப்ளை பண்ணுவாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஓகேவா? எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுவாங்க, ஆனால் படிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஏன்னு கேட்க முடியாது. ஏன்னா அவங்களோட வேலையே வந்து அப்ளை பண்ணுறது தான். கவர்மெண்ட் எக்ஸாமை அப்ளை பண்ணுவோம், சும்மா ட்ரை பண்ணுவோம், லக்கில் வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த அப்ளை பண்ணுவாங்க. ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து படிப்பாங்க. இவ்வளோ தான் அவங்களுடைய எஃபர்ட் ஆஃப் ஸ்டடீஸ் வந்து இருக்கும். படிக்க மாட்டாங்க பாதி பேர், பாதி பேர் ஒரு ten to twenty percentage of வந்து படிப்பாங்க, நமக்கு லக்கில் வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிறத மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. இப்படி வந்து எனக்கு தெரிஞ்சு இப்படி ட்ரை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போவும் வந்து லட்சக்கணக்கில் இருப்பாங்க. இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்களே ஒரு ஆறு டு எட்டு பத்து வருஷம் வந்து எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி ஒரு பத்து டு இருபது சதவீதம் படிக்கிறாங்க. இல்லைன்னா படிக்காமல் போய் எக்ஸாம் எழுதுறது அவ்வளோ எக்ஸாம் இருக்குது. அதே அவங்க படிச்சுட்டு போய் எழுதியிருந்தா கூட என்ன தப்பு என்ன மிஸ்டேக் பண்ணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சக்ஸஸ் பண்ணியிருக்கலாம். இவங்க வந்து இந்த லக் அப்படின்ட்டு ஒரு ஃபேக்டரை மட்டும் பிலீவ் பண்ணுறவங்க. இவங்க சும்மா ட்ரை பண்ணுவோம், லக்கில் கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க. இந்த காலத்தில் அது நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் இதை சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, அதை நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க லட்சக்கணக்கான பேர். அதை வந்து நம்ம மாற்றவே முடியாது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் ரிஜிஸ்ட்ரேஷனில் பதினஞ்சு வச்சுக்கிட்டு இதில் வேலை கிடைக்கும். அதில் வந்து பதினஞ்சு வச்சவங்களே அவன் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. அதில் சீனியாரிட்டி பிரகாரம் தான் வந்து வேலை போடுவாங்க. ஓகேவா? சீனியாரிட்டி பிரகாரம் வந்து வேலை போட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல அப்ளை பண்ணுறதுக்கோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வருதுக்குள்ளே நமக்கு அறுபது வயசு ஆயிரும். ஓகேவா? ரிட்டையர்மெண்ட் ஏஜே வந்துடும். அந்த அளவுக்கு இருக்கும் இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் உள்ள அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னா. ஸோ வேலை கிடைக்கும்னா நீங்கள் படித்தால் மட்டும்தான் வேலை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ படித்தா மட்டும் போதுமா, வேலை கிடைச்சிருமா, லக்கெலாம் தேவை கிடையாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய எல்லாமே வந்து படித்தால் வேலை அப்படிங்கிறதுல லக்கு எப்படிலாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணுகிறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஓகே, இப்போ ஒருத்தர் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாரு. குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின், இரநூறு கொஸ்டினில் அவர் ஒரு நூற்றம்பது கொஸ்டின் வரைக்கும் அந்த எக்ஸாமில் வந்து கரெக்டாக போட்டிருந்தார். நூற்றி நாற்பது கொஸ்டின் அல்லது நூற்றம்பது கொஸ்டின் வந்து அவர் எக்ஸாம் ஹாலில் போட்டிருந்தார். லக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே படிக்காமல் போய் இரநூறு கொஸ்டினுக்குள்ள லக் வந்து யூஸ் ஆகாது. லக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு இருபது கொஸ்டின், இருபதே மேக்ஸிமம் அதிகம். ஓகே, பத்து டு இருபது கொஸ்டினில் தான் வந்து லக் ஃபேக்டர் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இருபதே அதிகம், அவ்வளோதான். நீங்கள் தெரியாத ஐம்பது கொஸ்டினுக்கும் நீங்கள் போட்ட ஐம்பதுலாம் ரைட் ஆகுன்னா நீங்களாம் பெரிய ஜீனியஸ். நீங்களாம் ஷேர் மார்க்கெட்டில் போய் லக்கில் கணிச்சு போட்டிங்கன்னா ஒரு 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 லட்சம் ரெண்டு லட்சம் ஆயிரும். அவ்வளோ பெரிய இது. அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. லக் அப்படிங்கிறது ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்கா, அதில் பத்து டு இருபது கொஸ்டின் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். படிக்காமல் போயிட்டு இரநூறு கொஸ்டினுக்குலாம் லக் ஒர்க் அவுட் ஆகுது. ஒருத்தர் நூற்றி நாற்பது இல்லைன்னா நூற்றம்பது கொஸ்டின் போடுறாருன்னு வச்சுக்கிடுவோமே, அதை நான்கு வகையாக பிரிக்கிறேன், ஏ பி சிடின்ட்டு. அதில் ஏ அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தெரியாத ஐம்பது கொஸ்டினை நம்ம எடுத்துக்கிட்டோம். தெரியாத ஐம்பது கொஸ்டினுக்கு ஒரே ஆப்ஷன் போடுறாரு. ஏ போடுறாரு அல்லது பி போடுறாரு அல்லது சி போடுறாரு அல்லது டி போடுறாரு. அவருக்கு அந்த எக்ஸாம் ஹாலில் என்ன தோணுதோ அந்த ஆப்ஷனை போடுறாரு. ஓகேவா? ஏபிசிடின்ட்டு நாலு ஆப்ஷனில் ஒரே ஆப்ஷன் ஐம்பது கொஸ்டினுக்கும் இந்த நாலு ஆப்ஷனில் ஒரே ஆப்ஷன் போடுறாரு. அடுத்த இன்னொருத்தர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட்டு சொதப்பிட்டு கடைசி பத்து பத்து இல்லை அஞ்சு நிம பத்து டு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, அஞ்சு டு பத்து நிமிஷம் தான் இருக்குது. அவங்க பேப்பரை முடி அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. ஐம்பது கொஸ்டின் பேலன்ஸ் இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றி மாற்றி போடுறாங்க. ஏ ஒன்று பி ஒன்று சி ஒன்று டி ஒன்ட்டு மாற்றி மாற்றி போடுறாங்க. எந்த ஆப்ஷன் போட்டாங்கன்ட்டு இவங்களுக்கே தெரில. அப்படி வந்து ஒரு செட்டு பீப்புள் கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது இதுக்கு ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு சேம் ஆப்ஷன். ஓகே, ஏ போடு பிஏ போடுன்ட்டு ஏதோ ஒரு ஆப்ஷனை போடுறாங்க. மீதி ஐம்பது ச இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கு மாற்றி மாற்றி போடுறாங்க. ஏ பி சி டி அப்படின்ட்டு மாற்றி மாற்றி போடுறாங்க. இப்படி மூணு டைப்பில் இருக்காங்க. கடைசியாக டி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத கொஸ்டினுக்கெல்லாம் எப்படி அப்படின்ட்டு ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. தெரியாத கொஸ்டின்ஸுக்கெல்லாம் எப்படி அப்படிங்கிறத ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய லாஜிக் அண்ட் அனலிசிஸை வச்சு அந்த இடத்துல வித்தவுட் ப்ரெஷர் மூலியமாக அவர் ஐம்பது கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுறார். ஓகேவா? இதில் யார் சக்ஸஸ் பண்ணுவா அப்படின்னு கேட்டால் நாலு பேருமே சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். இப்போ இவர் எப்படி இந்த இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுறீங்க. அதில் இரநூறு கொஸ்டின் கேட்குறாங்க. இரநூறுக்கு இரநூறு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக அடிக்கிறீங்க, எல்லா டெஸ்ட்லையும் நல்ல மார்க் எடுக்கிறீங்கன்னா don't worry, உங்களுக்குலாம் அல் ஒன் செவன்ட்டி கொஸ்டின் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் வந்து இந்த ஃபேக்டருக்குள்ளேயே வர மாட்டீங்க. நூற்றம்பது கொஸ்டின் போட்டுட்டு நிற்கிற ஃபேக்டருக்குள்ளேயே வர மாட்டீங்க. நீங்களாம் வந்து ஒன் செவன்ட்டி கிட்ட ஒன் குறைஞ்சது one sixty five to one seventy கிட்ட நீங்களாம் போயிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் போடுவீங்களே, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அதெல்லாம் வச்சு நீங்கள் டாப் ரேங்க்கில் எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து கிரியேட் பண்ணிடும். அதனால் இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. யாருக்கு வந்து நான் இந்த மெத்தடு இந்த ஐடியாவில் தான் சொல்கிறேன், ஏன்னா எல்லாரும் இரநூறுக்கு இரநூறு எடுக்க முடியாது. ஒரு நூற்றம்பது நூற்றறுபது நூற்றி எழுபது இந்த மாதிரி எடுப்பாங்களே. அப்போ எத்தனை கொஸ்டின்? முப்பது நாற்பது ஐம்பது கொஸ்டின் தப்பாகுது. இந்த முப்பது நாற்பது ஐம்பது தெரியாத கொஸ்டினுக்கு நம்ம சும்மா ஆப்ஷனை போட்டு இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, ஏதாட்டும் ஒரு கொஸ்டினை படிக்கணும், படிச்சுட்டு இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு இந்த மூணு ஆப்ஷன் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், நாலு ஆப்ஷன்.
நாலு ஆப்ஷனில் இவங்க ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இல்லையே, இவர் இல்லைன்னா இவராக தான் இருப்பார், இவங்க ரெண்டு பேரில் எத்தனைன்ட்டு இங்கே ப்ராபபிலிட்டியை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் லக் அப்படிங்கிறது ஒரு ப்ராக்டிஸ் செக்ஷன் தான். ஓகே, இங்கே எவ்வளோ கொஸ்டினுக்கு ப்ராபபிலிட்டி வருது, அது பத்து கொஸ்டினுக்கு வந்து பண்ண. இப்போ உங்களுக்கு இப்படியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருங்க ஓல்டு கொஸ்டின் பேப்பரில். ஓகேவா, ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வித்தவுட் ஆன்சர் எடுத்து வச்சு பாருங்க. இப்படியே ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது டு இருபத்தஞ்சு கொஸ்டின் வரைக்கும் போடலாம். அதுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த அளவுக்கு போடலாம். ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா கூடயே ஒரு பத்து டு பதினஞ்சு கொஸ்டின் வரைக்கும் போட முடியும். ஓகேவா, அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டே இங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமல் நம்மளோட எல்லா வித்தையும் போய்கிட்டு நம்ம எக்ஸாம் ஹாலில் தான் காட்டுவோம் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவோம். ஏன்னா அங்கே போய் என்ன செய்ய தெரியாது, ஒரே ஆப்ஷனை போடவா, மாற்றி மாற்றி போடவா, இதுக்கு பாதி இதுக்கு பாதின்னு போடவா, இல்லைன்னா நம்ம இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணி, ஏன்னா இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த ஆப்ஷன் உங்கள்கிட்ட இல்லைன்னா இந்த மூணு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனை எடுக்குங்கிறது குழப்பம் வரும். அதனால ஃபஸ்ட்டே வந்து எல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ்லேயும் நல்லா எப்படி நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. அவங்கெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பாஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. One fifty, one sixty, one seventy வரதவங்க எப்படி மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், எப்படி தெரியாத கொஸ்டின் பண்ணணும், அவங்களும் சரி. இப்போ இரநூறுக்கு இரநூறு எடுக்கிறவங்க கூட ஓல்டு கொஸ்டின் பேப்பரை பாருங்கள். அது குரூப் ஃபோர் ரிலேட்டடாக உள்ளது, குரூப் ஃபோர் அளவுக்கு குரூப் ஃபோர் தரத்துக்கு இருக்குது கொஸ்டின் பாருங்கள். குரூப் ஃபோர் தரம் அதுதான் முக்கியம். எதையாட்டும் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. குரூப் ஃபோர் தரத்தில் உள்ளதை பார்த்துக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கே வந்து ஒரு லாஜிக் கிடச்சிரும், ஒரு அனலிசிஸை வந்து பிடிச்சிருவீங்க. ஓகே, இப்படி தான்டா ஆன்சரை செட் பண்ணுறாங்க, இப்படி தான்ப்பா அந்த வியூ பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். ஓகேவா, இவ்வளோ தான். இதில் வந்து யாரெல்லாம் பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இல்லை பார்த்தீங்கன்னா நாலு பேருமே பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, ஏயும் பாஸ் பண்ணுவார், பியும் பாஸ் பண்ணுவார், சியும் பாஸ் பண்ணுவார். ஆனால் டி பாஸ் பண்ணுவதற்கான ப்ராபபிலிட்டி அதிகம். அதுக்குன்னு ஏலாம் பாஸே பண்ண மாட்டார்னா எப்படி அதை நம்ம சொல்ல முடியும்? அவர் போட்ட ஐம்பது கொஸ்டினில் இருபது கொஸ்டின் கரெக்ட்னா ஒன் செவன்ட்டி கொஸ்டின் கரெக்டு. அவருக்கு வேலையை தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மாற்றி மாற்றி போட்டேன், எந்த ஆப்ஷனுக்கு எது போட்டேனே தெரில அப்படிங்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் தான் கரெக்டு. ஆனால் இவர் டைப்பிஸ்ட்டை முடிச்சு வச்சிருக்காரு. ஓகேவா, இவர் பத்து கொஸ்டின் தான் கரெக்ட், ஆனால் இவர் டைப்பிஸ்ட்டை முடிச்சு வச்சிருக்காரு இல்லையா? ஓகே, டைப்பிஸ்ட் முடிச்சு வச்சிருக்காரு. டைப்பிஸ்ட்டில் ஹையர் வச்சிருக்காருன்னா அவருக்கு வேலை கிடைச்சிட போகுது. ஆனால் இந்த இடத்துல டைப்பிஸ்ட் அவர் முடிச்சிருக்காருல ஹையர், அது வந்து அவருடைய ஹார்ட் ஒர்க். நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் நூற்றி அறுபது நூற்றி அறுபது கொஸ்டின் தான் கரெக்டு. ஆனால் நீங்கள் ஏற்கனவே பண்ண டைப்பிஸ்ட் அப்படின்ற ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கு, ரிவார்டு கிடச்சிருக்கு, வேலை வந்து கிடச்சிருக்கு. அங்கே வந்து உங்களுக்கு லக்கு ஃபேக்டர் வந்து ஒர்க் ஆகியிருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இவரும் பாஸ் பண்ணலாம். இவரும் வந்து எத்தனை, ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கரெக்டாக, ஒரு பத்துன்னு வச்சுக்கிடுவோம். இவரும் பத்து கொஸ்டின் கரெக்ட், பத்துலாம் வேண்டாங்க, இவர் ஜீரோ கொஸ்டின் வைங்க.
இவர் ஒரு ஐம்பது கொஸ்டின் ஜீரோ. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நூற்றம்பது கொஸ்டின் கரெக்டாக வந்துட்டார். ஸ்டெனோவில் ஹையர் வச்சிருந்தா வேலை கிடைக்கும். ஸ்டெனோவில் ஹையர் முடிப்பதற்கு த்ரீ இயர்ஸ் கிட்ட ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார். அவர் already three years or two to three years hard work பண்ணி ஸ்டெனோவில் ஹையர் முடிச்சு வச்சிருந்தனால அவர் ஐம்பது கொஸ்டின் அவருக்கு லக்கு கிடைக்கல, அவருக்கு பேட் லக். ஓகேவா? அவருக்கு லக்கே இல்லை, பேட் லக்காக இருந்தால் கூட அவரோட ஹார்ட் ஒர்க் வந்து அவருடைய ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினுக்கு அவருக்கு வேலை வாங்கி கொடுத்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அப்போ ஏயும் பி பாஸ் ஆவார், பியும் பாஸ் ஆவார், சியும் பாஸ் ஆவார், டியும் பாஸ் ஆவார். அதில் இப்போ டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட்லாம் முடிக்கிறது என்ன சும்மாவா? அதுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு அவங்களுக்கு ஜாப் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு கிடைச்ச ஒரு ரிவார்டு தான் வந்து என்னது அந்த ஜாப் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் தான், இப்போ வந்து நான் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னா வந்து அதோட ஹார்ட் ஒர்க் வந்து அதிகமாக பண்ண வேண்டும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிடணும். ஓகேவா? அங்கே போய் இப்போ வந்து ஸ்டெனோவில் வந்து நூற்றி நாற்பது கொஸ்டின் போட்டிருந்தா கூட ஹையர் வச்சுருந்தா வேலை கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு எண்பத்தி ஒம்பது கொஸ்டின் போட்ட ஒரு ஸ்டெனோவில் உள்ள ஒருத்தங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. எண்பத்தொம்போது கொஸ்டின் தான். ஏன்னா அவங்க ஸ்டெனோவில் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதனால வேலை கிடைச்சிருக்கு. இந்த கான்செப்டை நம்ம பிடிச்சிக்கணும். நம்ம ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் குறைஞ்சி நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். இப்போ ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் எடுப்பதற்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் அப்படிங்கும்போது தமிழில் தொண்ணூறு, மேக்ஸில் இருபது, ஜிஎஸ்ல நாற்பது, நூற்றி நூற்றி பத்து, நூற்றம்பது. இதில் இந்த மார்க் எடுத்தால் தான் நீங்கள் நூற்றம்பது கொஸ்டின் எடுக்க முடியும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ தமிழில் தொண்ணூறு எடுக்கலாம் ஈஸியாக. சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இல்லை new book and old book, plus one plus டூவில் உள்ள new book, old question paper கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சி பார்த்தால் மட்டும்தான் இதில் தொண்ணூறு எடுக்க முடியும். இங்கே தமிழ்லலாம் உங்களுக்கு பெருசாக லக் ஃபேக்டர்லாம் ஒர்க் ஆகாது, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஏன்னா அது மேக்ஸிமம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அது தப்பாக தான் போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருக்குது. இதுக்கு தொண்ணூறு எடுப்பதற்கு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற, இங்கே நான் எண்பது போடுவேன், இங்கே பதினஞ்சு போடுவேன். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு போடுவேன்னா அந்த அளவுக்குலாம் ஹார்ட் ஒர்க் ஹெல்ப் பண்ணாது. அப்போ பதினஞ்சு, இது எவ்வளவு நாற்பது, இது எவ்வளோ வருது நாற்பது, ஐம்பது, நூற்றி முப்பது கொஸ்டின். ஏன்னா நூற்றி முப்பது கொஸ்டின் போட்டுருவாங்க கரெக்டாக. இதிலிருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் அப்படி இப்படின்னு போட்டு ஒரு நூற்றி நாற்பது டு நூற்றம்பது வரைக்கும் வரலாம், அவ்வளோதான் மேக்ஸிமம். ஜாப் வாங்குவதற்கான ஹா லக் ஃபேக்டர்லாம் இங்கே ஒர்க் ஆகாது, அதனால் புரிஞ்சுக்கோங்க. அதனால் தமிழில் தொண்ணூறு அப்படிங்கிறது போடுவது ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
மேக்ஸில் இருபது போடுறதும் அப்படி தான். மேக்ஸில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்வி புக்கில் இல்லாதது அல்லது ஒரு மாடலில் கேட்குறேன். அப்போ நமக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் மேக்ஸிலலாம் பார்த்தீங்கன்னா இருபது வந்து எடுக்க முடியும். அடுத்து ஜிஎஸ்ல நாற்பது, இதில் முப்பத்தஞ்சு கொஸ்டின் போகுது. இந்த முப்பத்தஞ்சு கொஸ்டின் இதெல்லாம் நம்ம லக்கு ஃபேக்டராக யூஸ் பண்ணி மார்க் எடுக்க முடியும். இதில் உள்ளதில் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்தஞ்சு பதினஞ்சு கொஸ்டின் போகுது. இந்த பதினஞ்சு கொஸ்டின் போக தான் செய்யும். இதில் வந்து லக்கு ஃபேக்டரை யூஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கொஸ்டின் அல்லது மூணு கொஸ்டின் எடுக்கலாம். நம்ம வேணால் மூணு கொஸ்டின் மேக்ஸிமம் வச்சுக்கிடுவோம், மூணு கொஸ்டின் தான் எடுக்கலாம். இங்கே உள்ள முப்பத்தஞ்சில் நம்ம எப்படி டெக்னிக்கலாக யோசிக்கணும், லாஜிக்கலாக அனலைசிஸ் எல்லாம் போட்டு எப்படி நமக்கு வருது, அதுக்கு தேவை டெஸ்ட் ப்ராக்டிஸ். ஓகேவா? டெஸ்ட் ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். ஓல்டு கொஸ்டின் பேப்பருக்கு புக்கு வாங்குங்க. ஏதாவது பப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, அந்த புக்கை வாங்கிட்டு சும்மா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. தெரியாத கொஸ்டினுக்குள்ள இதை பண்ணும்போது இந்த முப்பத்தஞ்சில் தான் ஒரு இந்த முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது. இல்லை நம்ம ஒரு பதினஞ்சு கொஸ்டின் போட மாட்டோமா? கண்டிப்பாக போடுவோம். ஒரு பதினஞ்சு பதினெட்டு போட்டால் வந்துட்டு ஒரு பதினெட்டு டு இருபது வந்து நம்ம தேர்த்துனால்தான் இந்த ரெண்டையும் சேர்த்து நமக்கு நூற்றம்பது டு ஒன் செவன்ட்டி அப்படின்ட்டு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்னா ஜாப் கிடைக்கும். இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக லக்கு கிக்கு ஒன்று நமக்கு தேவையில்லை, இந்த இடத்துல ஒன் செவன்ட்டி போட்டுடணும். உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா? லக்கு கிக்கெல்லாம் நமக்கு ஒன்று சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னா இங்கேயே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ஃபஸ்ட்டே ஒன் டுவென் செவன்ட்டி அப்படிங்கிறது ஏரியாவுக்கு வந்துடணும். ஒன் ஃபிஃப்டி வந்தால் லக் ஃபேக்டர் அப்படின்னு தேவை. யாருக்கு லக் ஃபேக்டர் தேவைப்படும்னா பார்டரில் உள்ளவங்களுக்கு தான். நீங்கள் எப்பவும் யோசிச்சு பாருங்கள், பார்டர் லைனில் உள்ளவங்களுக்கு தான் லக் ஃபேக்டர் தேவைப்பட்டிருக்கும். ஐயோ வேகன்சியை கூட்டினா நமக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்ட்டு இந்த பார்டர் லைனில் உள்ளவங்களுக்கு லக் ஃபேக்டர் தேவையில்லை. லக்கு கிக்கெல்லாம் விடுங்க, நம்ம டாப் ஹண்ட்ரடில் போகணும் அப்படின்ட்டு படிக்கிறவங்களுக்கு லக்கை ஒக்கா லக்கை லக்கு நமக்கு அடிக்குமா அப்படின்ட்டு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மனசில் நினச்செல்லாம் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து இந்த குரூப் டூ குரூப் டியை பற்றி பேசுவோம். இதில் ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணுவதற்கு கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இதுலேயும் வந்து லக்கில் வேலை கிடைச்சவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. வேலை கிடைச்சவங்களுக்கு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணவங்க கண்டிப்பாக ஒரு டென் பர்சன்டேஜ் ஆட்டு பீப்புள் ஆட்டும் இருப்பாங்க. அந்த இப்போ ப்ரிலிம்ஸ் பாஸுக்கு ஹார்ட் ஒர்க்கு தேவை, லக்கில் பாஸ் பண்ணவங்க ஒரு டென் பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. இப்போ மெயின்ஸ் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக லக்கு அப்படிங்கிறது வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே வேல்யூவேஷன் வந்து ஓப்பனாக இல்லை. ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க, தமிழ்லாம் ரொம்ப குறைவாக தான் பாஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் நிறைய பாஸ் பண்ணுறாங்க, தமிழ் ரொம்ப குறைவாக பாஸ் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கு ஏன் பாஸ் வரலைங்கிறது தெரில. அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் அந்த இதுவே தெரில, என்ன நடக்குதுங்கிறதே தெரில. இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் பேர் கூப்பிட்ருக்காங்க, அதில் ஒன்பதாயிரம் பேரை கழிச்சிருவாங்க. இப்போ ஒன்பதாயிரம் பேர் கழிக்கிறதுங்களா சாதாரண விஷயமா? அது ஒரு பெரிய விஷயம். இப்போ நமக்கு அதெல்லாம் சரியாக தெரிய மாட்டேங்குது. இங்கே வேல்யூவேஷன் வந்து ஓப்பனாக இல்லாததுனால தான் இங்கே லக் ஃபேக்டர் வந்து நமக்கு நிறைய தேவைப்படுது. அதுக்கு எனக்கு வேலை கிடைச்ச எல்லாரும் லக்கில் தான் போனாங்கன்ட்டு கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, முந்நூறு மார்க்குக்கு அங்கே போய் அட்டன் பண்ணியிருப்பாங்க, வேலிட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ஹியூமன் தானே திருத்துறாரு. ஏன்னா ரோபோட்டு திருத்துதா? ரோபோட்டுக்கு எமோஷன் கிடையாது. ஹியூமன் திருத்தும் போது எமோஷன் கண்டிப்பாக இருக்கும். ஹியூமன் தான் இங்கே திருத்துதாரு பேப்பரை. அப்போ ஹியூமன் திருத்தும் போது இங்கே வேல்யூவேஷன் எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியல. அப்போ ஹியூமன் திருத்தும் போது அவரோட எமோஷனுக்கு மார்க் போடுறாங்களோ, ஏன்னா நிறைய பேர் அப்படி தானே சொல்கிறாங்க, மார்க் போடுறாங்க நான் நல்லா எழுதி கிடைக்கலன்ட்டு. அப்போ அவரோட பேப்பரில் எழுதி அவர் ஹியூமன் எமோஷன் வச்சு தான் இங்கே கிடைக்கும். ஹியூமன் எமோஷன் வரும்போது இங்கே லக் ஃபேக்டர் வந்து அதிகமாகுது. உங்களுக்கு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா லக் ஃபேக்டர் வந்து பெருசாக கிடையாது. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணால் கிடைச்சிரும். ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் போட்டியா உனக்கு ஒரு பத்து டு இருபதுக்குங்கிறது லக் ஃபேக்டரை கொண்டு வர முடியும், அதுவும் ப்ராக்டிஸிங் மூலியமாக. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் மூலியமாக லக்கை கொண்டே வர முடியாது. ஏன்னா இங்கே ஹியூமன் கூட நம்ம இது பண்ணுறோம். குரூப் ஃபோரில் ப்ராக்டிஸ் கூட நம்மளால் லக்கை வந்து கொண்டு வர முடியும். ஆனால் குரூப் டூ குரூப் டியில் ஹியூமன் பேப்பர் திருத்தனால நம்மளால் லக் ஃபேக்டரை இங்கே கொண்டு வர முடியாது. அதனால இங்கே லக் ஃபேக்டர் அப்படிங்கிறது கூட வந்து தேவைப்படுது. அதுமாதிரி நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேப்பர் வந்து வாங்கி பார்த்து அதை கரெக்ஷன் பண்ணி அதில் சேலஞ்ச் பண்ணால் தான் தெரியும். ஓகேவா? எல்லாருக்கும் சொல்ல, இப்போ ஒரு சிலர்லாம் வந்து நல்லா எழுதணுமா இருக்கும், ஆனால் நல்லா எழுதியிருக்க மாட்டோம் ரியாலிட்டியில் அந்த பேப்பரை வாங்கி பார்க்கும்போது. அதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். பேப்பரை வாங்கி பார்த்தா தான் நமக்கு ஓகே இவங்க இப்படி, அதுக்கு அவங்க தான் ஓப்பனாக இருக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து இந்தந்த கீக்கு மார்க் கொடுத்துருக்கேன், இப்படி தான் நான் வேல்யூவேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத எங் யாருக்கு இப்போ ஆர்டிஐ போடுறாங்களா, ஆர்டிஐ போட்டு பேப்பர் கேட்குறவங்களுக்காட்டு கொடுக்கணும். யூடியூப்பில் பொதுவாக எல்லாருக்கும் சொல்லாமல் கூட ஆர்டிஐ போடுறவங்களுக்காட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் இது சரிப்பட்டு வரும். மற்றபடி நமக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது. அதனால இந்த மெயின்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் லக் ஃபேக்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் தேவை. ஏன்னா அங்கே ஹியூமன் எமோஷன் இருக்கிறது. அதனால் அந்த ஆளுக்கு தமிழே படிக்க தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இங்கிலீஷில் எழுதுனா நல்லா இருக்குன்னு மார்க் போடுவார். அது வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும், அவர் தமிழ் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கும்போது என்னென்னா அவங்களுக்கு குரூப் ஃபோரில் அவங்களுக்கு த இங்கிலீஷே கிடையாது. அப்போ அவங்களுக்கு குரூப் டூ குரூப் டி அதுக்கு இதுக்கு இது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி. இது எல்லாமே வந்து சமநிலையை கவர்மெண்ட் தான் உருவாக்கணும். இப்போ குரூப் ஃபோரில் தமிழ் இங்கிலீஷ் கிடையாதுன்னா அது எப்படி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாவம் கிடையாதா? நம்ம இங்கே வந்து குரூப் டூ குரூப் டியில் இங்கிலீஷ் தான் பாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் குரூப் ஃபோரில் இங்கிலீஷே கிடையாதே. அவங்க வந்து உட்காந்து தமிழில் படித்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே போட்டால் வேலை வாங்கிக்கோங்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி தமிழ் படிச்சிருப்பாங்க ஸ்கூலில், அதனால ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. அதுமாதிரி இங்கே உள்ள நிறைய பேர் தான் இன்ஜினியரிங் இங்கிலீஷில் தானே எழுதுகிறாங்க.
இன்ஜினியரிங்கே இங்கிலீஷ் தானே. ஸோ நீங்கள் வந்து இங்கிலீஷில் எழுதி வாங்கிக்கோங்கம்பாங்க. நீங்கள் இது வந்து ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு வார் ஆகிரும். அதெல்லாம் கவர்மெண்ட்டு தான் வந்து இதெல்லாம் தீர்த்து வைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா hard work plus plus plus. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அது கூட நமக்கு லக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். கடவுள் வந்து இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்கார், ஆனால் நூறு வேலை தான் வச்சுக்கோங்களேன். கடவுள் வந்து இந்த ஆயிரம் பேரில் யார் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அந்த நூறு பேருக்கு லக்கை வந்து அனுப்பி விடுவார். மீதி தொள்ளாயிரம் பேருக்கு லக்கை அனுப்ப மாட்டார். அந்த தொள்ளாயிரம் பேருக்கு என்ன தோணும்னா, என்னடா இது எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குன்னு தோணும். ஸோ இது வந்து ஒரு ரியாலிட்டி, ஓகேவா? ஸோ நிறைய பேசிட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த luck factor, hard work, emotion அப்படின்னு நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.